சிவாய நமக. பகவானுடைய பாதத்தை பிடித்து வாழ்வது என்பது புனிதமானதாகும். எம்பெருமானுடைய அருள் இருந்தால் மட்டுமே சிவத்தை நாம் தொட முடியும். சிவபெருமானுடைய அருளை நாம் மற்றவர்களுக்கு எடுத்து உரைக்க முடியும். ஆகையினால் சிவன்தான் கடவுளுக்கெல்லாம் கடவுளாக காட்சி கொடுத்த எம்பெருமான் ஈசன் வருகின்ற கார்த்திகை தீபமானது நம்முடைய ஆலயத்திலே மிக சிறந்த முறையில் ஜோதியானது ஏற்றுவதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். கார்த்திகை தீபத்தின் போது அன்பு சகோதர சகோதரிகள் அனைவர்களும் சிவாலயத்திற்கு சென்று அந்த கார்த்திகை தீபத்தை எம்பெருமானை ஜோதி ரூபத்தில் இருக்கக்கூடிய பரம்பொருளை வழிபடுகின்ற சமயத்தில் ஆயிரம் வேலைகள் இருந்தாலும் தள்ளி வைத்துவிட்டு சிவாலயத்துக்கு சென்று சிவத்தை வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். அனைத்து பிரச்சனைகள் விளங்கி இன்புற்று வாழ்வது சதா அருள்புரியட்டும். ஓம் நமோ நம சிவாய நமகா.